கடன் மற்றும் மூலதனம் எனும் துணைப்பொருளிலான கருத்தாடல் ஒன்று கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
We welcome Sri Lanka, our closest maritime neighbor, to progress with us on this journey.
இலங்கையின் வர்த்தகத்தில் முயற்சியாண்மை, வாழ்வாதார கல்வி, ஊழியர் படை மற்றும் பூகோள அறிவு உரிய விதத்தில் காணப்படுகின்றது.
Our relationship is not just based on geography. It's built on shared civilizational heritage and a shared aspiration for progress and stability.
எமது உதவிகளில் நகரம் எனும் கருப்பொருளுடன் இணையும் விதத்திலான நிதி உதவிகள் மாத்திரமல்ல, அது பூகோள சந்தைக்குள் பிரவேசிக்கும் ஒரு வாயிலாக அமைந்துள்ளது.
Today, our economic destinies are more interlinked than ever before.
அதாவது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தையுடன் தொடர்புடைய நுழைவாயிலை உருவாக்க எம்மால் முடியும்.
This is a time of renewed energy, as I said earlier. Sri Lankan businesses, with their entrepreneurial spirit, educated workforce, and global outlook, are perfectly positioned to leverage GIFT City, not just as a financial destination, but as a launch pad into global markets.
நம்பிக்கை மற்றும் புத்துருவாக்கத்தை கட்டியெழுப்ப உண்மையிலேயே கடன் தரப்படுத்தலினூடாக எமக்கு அதற்கான ஆதரவு கிடைக்கின்றது. இலங்கையின் தற்போதைய நிலை மிக முக்கியமாகும். அதி துரித மேம்பாட்டுடன் இலங்கையின் கடன் தரப்படுத்தலின் அடிப்படையில் இலங்கை சிறந்த இடத்தில் உள்ளது. தற்போது சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஆதரவை கட்டியெழுப்புவதற்கான காலம் மலர்ந்துள்ளது.
Together, we can build a corridor of trade, trust, and innovation.
அதனூடாக மூலதனத்தை திரட்டுங்கள். இலங்கையின் பொருளாதாரம் வளமை நிலைக்கு திரும்பும் என எதிர்பார்ப்பில் நம்பிக்கை இருக்கின்றது.
Of course, securing a credit rating that supports current issuances is important for Sri Lanka and the creating a more vibrant and interconnected ecosystem.
இது இந்திய முதலீட்டாளர்களை ஈர்க்கும் ஒரு சிறந்த ஆற்றலை உருவாக்குகின்றது.
It is no secret that we have gone through a tough time right throughout.
நாம் ஒரு குறிப்பிட்ட திருப்புமுனையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
We were assisted by India during those hard times.
இலங்கை வளமை நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றது. இதனை நிலையாக வைத்திருப்பதே முக்கியமான விடயமாகும்.
Personal intervention from the ambassador that we know to support us in that journey.
எம்மால் உருவாக்கப்பட்ட அரசியல் ஸ்திரத்தன்மை பொருளாதார ஸ்திரத்தன்மையுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது இலங்கையை முதலீட்டாளர்கள் திரும்பி பார்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது.
That is the past. We have come to a particular point in time. Sri Lanka is recovering. The fact is established.
எமது நிறுவனங்கள் அதற்காக பாரிய அளவில் திறக்கப்பட்டுள்ளன.
The political stability that we offer, the economic stability compared to the level that we were, provides a great potential for investors to look at Sri Lanka.
இந்த நிறுவனங்களின் திறன்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த நிறுவனங்களின் இயலுமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த பயணத்தில் இலங்கையின் கண்ணோட்டத்தில் ஒரு நாடாக நாம் முதலீட்டாளர்களுக்கு அளித்துள்ள இந்த உத்தரவாதம் சமூக கண்ணோட்டத்திலும் சரியான இடத்தில் உள்ளது.
We, our entities offer wonderful multiples, great potential, and the strength that we have grown over a period of time.